ஷைத்தான் ஒப்பாரி வைத்து அழக்கூடிய நாளாக இந்த அரஃபாவுடைய நாள் இருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை விசாலமாக இந்த உலக மக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு தருகிறான். அது மட்டுமல்ல, ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுடைய படைசூழ உலகிற்கு வருவதும் இன்றைய நாளில்தான். அது மட்டும் இல்லாமல் ஷைத்தான் கஷ்டப்பட்டு மனிதர்களை பாவம் செய்ய வைத்தானே, அப்படிப்பட்ட பாவங்களை எல்லாம் அல்லாஹ் இந்த அரஃபா நோன்பின் மூலமாக, அது மட்டுமல்லாமல் அரஃபா மைதானத்தில் ஹாஜிகள் கேட்கும் துவாவின் மூலமாக அல்லாஹ் இந்த உலக மக்கள் முஸ்லிம்களுடைய அனைத்து விதமான பாவங்களையும் மன்னித்து விடுகிறான். ஹதீஸிலே சொல்லப்பட்டுள்ளது, அரஃபா நோன்பை பற்றி நபிகளிடத்திலே கேட்கப்பட்டது. அப்பொழுது அண்ணலம் பெருமானார் சொன்ன வார்த்தை, யுகஃபிரு ஸனத்தல் மாதியா வல் பாக்கியா. அரஃபா நோன்பு என்பது கடந்த ஒரு வருடம் மற்றும் வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவத்திற்கான பரிகாரமாகும். கஷ்டப்பட்டு ஷைத்தான் ஒவ்வொரு மனிதனையும் பாவம் செய்ய வைத்தான். ஆனால் அல்லாஹ் இது போன்ற அரஃபாவினுடைய அந்த நாளை கொடுத்து அதில் நோன்பு வைக்க சொல்லி அந்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பதன் காரணமாக ஷைத்தான் இன்றைய நாளிலே ஒப்பாரி வைத்து அழுகிறான். ஹைரு துஆஇ துஆஉ யௌமி அரஃபா, துஆக்களிலேயே சிறந்தது அரஃபா நாளில் கேட்கப்படும் துஆவாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்பொழுது நாம் இங்கு நோன்பாளியாக இருக்கின்றோம். ஹஜ் செய்யாதவர்கள் நோன்பாளியாக நாம் இன்றைய தினத்திலே நோன்பு வைத்தவர்களாக இருக்கிறோம். நம்மளுடைய பாவங்கள் முன்புள்ள ஒரு வருடத்தினுடைய பாவம், பின்புள்ள ஒரு வருடத்தினுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது. அதே போன்று ஹஜ் செய்பவர்கள் அரஃபா மைதானத்திலே நின்று அல்லாஹ்விடத்திலே அழுதழுது துஆ செய்வார்கள். இதன் காரணமாக அவர்களுடைய பாவங்கள், நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. இதன் காரணமாக ஷைத்தான் ஒப்பாரி வைக்கிறான். அல்லாஹ் முதல் வானத்திலே இறங்கி வருகிறான். அது மட்டுமல்லாமல் அதிகமான மக்களை நரகத்திலிருந்து அல்லாஹு தாலா இன்றைய அரஃபாவுடைய நாளிலே விடுதலை செய்கிறான். இந்த அளவுக்கு சிறப்பான நாளை கண்டு ஷைத்தான் ஒப்பாரி வைத்து அழுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஷைத்தான் கோபப்படுவதற்கும் அதே போன்று இது போன்று அவன் அழுகுவதற்கும் முக்கியமான காரணங்கள் மூன்று காரணங்கள். அதில் ஒன்றுதான் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் விசாலமாக இந்த உலகிலே இறங்கிறது. பெரும் குற்றங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. பெரும் குற்றங்கள் எல்லாம் இன்றைய நாளிலே ஹஜ்ஜு செய்தவர்களாக இருக்கட்டும், ஹஜ்ஜு செய்யாமல் இன்றைய நாளிலே நாம் நோன்பு நோற்றவர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் பெரும் பெரும் குற்றங்கள் மன்னிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுடன் படைசூழ இந்த உலகுக்கு வருகிறார்களே, அந்த நேரம் காரணமாகத்தான் ஷைத்தான் இன்றைய நாளிலே ஒப்பாரி வைத்து அழுகக்கூடியவனாக இருக்கிறான்.